உதவியா இருக்கும். சரிங்களா? இப்போ யாரெல்லாம் நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஆயுஷ்
வந்து எடுத்துங்க.
ஆயுர்வேதத்தோட கடவுள்.
சொல்லு, பேசுங்க மேடம்.
அது 5000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்டது. ஸோ இதுக்கு வந்து கிளினிக்கெல்லாம் எல்லாரும் உங்களை டெஸ்ட் பண்ணி அப்படிலாம் எழுதலை. அவங்க எழுதி வச்சது இப்பயும் அது வந்து நடைமுறையில் எடுத்துக்கிட்டு சாப்பிடும்போது குணம் ஆகுது. சரியா? அதுக்கான எங்கே ரீசன் இருக்குது அதெல்லாம் இனிமேல் ரிசர்ச் பண்ணி தான் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால அதில் எழுதியிருக்கிற எல்லாமே நடைமுறைக்கு தகுந்த மாதிரியும் எல்லாம் இருக்குது, வேற வேற பேர்ல இருக்கு, அவ்வளோதான். இப்போ வைரஸ், கொரோனா இதெல்லாம் நம்ம வந்து பேர் வச்சு இப்போ இருக்கு இல்லையா? அதெல்லாம் அவங்க வந்து கிருமி அப்படின்னு ஒரே ஒரு பேர்ல போட்டு அப்பவே எழுதி வச்சிருக்காங்க. எல்லாமே முன்னாடியே எழுதப்பட்டிருக்குது. விஷ்ணுவோட அவதாரம் தான் இது. அவர் வந்து உலகத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்காக பிறந்தாரு. அவர் எல்லா ரிஷிக்கும் இந்த வைத்தியத்தை பரப்புறாரு. அதுதான் ஹிஸ்டரி. சரியா? ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாள் வரும். இனிமே ஆனால் ஒரே நாளாக கொண்டாட சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தீர்மானம் பண்ணியிருக்காங்க. 23rd September every year Ayurveda day கொண்டாடுறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஆயுஷ் பற்றி தெரியுது இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இறங்கி இவங்களோட பழைய புக்ஸில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி எல்லாம் கிளினிக்கலாக ப்ரூவன் பண்ணியிருக்காங்கங்கிறதுனால இதில் உண்மை இருக்குது அப்படின்னு அவங்களே முன்னெடுத்து இப்போ கொண்டு வராங்க. சரி, ஆரோக்கியமாக வச்சுப்போம் எல்லாரும். ஓகே.